ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரிஸான the rising of the shield hero season 1 episode 1 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அனிமே என்னோட லெஜெண்டரி லிஸ்ட்ல இருக்கிற one of the top anime அப்படிங்கிறதுனால ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். வேற ஒரு உலகத்தில் ஹீரோஸாக நீங்கள் போனீங்க அப்படின்னா ஜாலியாக மட்டும்தான் இருப்பீங்கன்னு இல்லை, நிறைய கஷ்டங்களையும் நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த மாதிரியான அனிமே தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது rising of shield hero season 1 episode 1. கடலுக்கு பக்கத்துல யாரோ ஒருத்தவங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள பாக்குறதுக்கு ஒரு ஹீரோ மாதிரி தான் தெரியுது. அவன் பக்கத்துல ஒரு பால் வந்து விழவும் அவன் அந்த பாலை எடுக்கிறான். பின்னாடியே ஒரு பொண்ணு வருது. இப்போ அந்த பாலை எடுத்து போயிட்டு அந்த பொண்ணு கிட்ட அந்த ஹீரோ கொடுக்குறான். பார்த்தா இது எல்லாமே ஜஸ்ட் கனவு தான். நம்ம ஹீரோ இப்ப கனவுல இருந்து கண்முழிச்சிட்டு, என்ன ஒரு வித்தியாசமான கனவு. என்னோட பேரு நஃபோமி, நான் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட். வீட்டில் எப்பவுமே கேம்ஸ் தான் விளாண்டுட்டு இருக்கேன். நான் தனியாக தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அண்ட் என் கூட என் தம்பியும் இருக்கான். அப்புறமா என்னோட லைஃப்ல பொண்ணுங்கிற வார்த்தைக்கே இடம் கிடையாது. ஏன்னா எந்த பொண்ணுக்குமே என்ன பிடிக்காது. என் கையில காசு இல்லைங்கிறதுனால நான் லைப்ரரிக்கு வந்து புக்கை படிக்கலான்னு பார்த்தேன். என் லைஃப் நார்மலாக தான் போயிட்டு இருந்தது இந்த புக்கை பார்க்குற வரைக்கும். தி ஃபோர் கார்டினல் வெப்பன்ஸ். உலகத்தை காப்பாத்துறதுக்காக 4 ஹீரோஸ் வேற ஒரு உலகத்துல இருந்து வர வைக்கப்பட்டாங்க. அவங்க கிட்ட லெஜெண்டரி வெப்பன்ஸ் இருந்தது. ஸ்வாட், ஈட்டி, அப்புறம் போவ் அண்ட் ஆரோ, ஒரு ஷீல்டு. ஷீல்டு எப்படிடா வெப்பனா வச்சிருக்காங்க? சரி ஓகே. அப்புறமா இதுல ஒரு கியூட்டான பிரின்சஸும் இருக்கா. அப்புறமா இந்த ஷீல்டு ஹீரோ. என்ன இந்த ஷீல்டு ஹீரோ பேஜ்ல எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ அந்த புக்குக்குள்ள போயிருதான். ஒரு வழியா எங்களோட சமன் வெற்றிகரமா நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்றாங்க. பார்த்தா கூடவே நிறைய பேரும் இருக்காங்க. என்னடா இது ஷீல்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாக்குறான். அப்பதான் அந்த ஹீரோஸை இங்க சமன் பண்ணவன் எக்ஸ்பிளைன் பண்றான். இந்த உலகம் ஆபத்துல இருக்கு, அதனாலதான் லெஜெண்டரி ஹீரோஸ் உங்களை சமன் பண்ணோம் அப்படின்னு சொல்லவும், யோ எங்க பெர்மிஷனே இல்லாம எப்படியா நீ எங்களெல்லாம் சமன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் கேட்கறான். ஏண்டா உங்களுக்காக போராடுறதுல எங்களுக்கு என்னடா லாபம் கிடைக்க போகுது, நாங்க எதுக்காக உனக்கு போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க எல்லாம் கேட்டுட்டு இருக்கவும், இவனுங்க என்ன இப்படி பேசுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பா நீங்க கேட்கிற எதிர்பார்ப்பெல்லாம் எங்க ராஜா நிறைவேற்றி வைப்பாரு, நீங்க எங்க ராஜா கிட்ட வந்து பேசுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் சொல்லுவோம். சரி ஓகே வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க கிளம்புதாங்க. இவங்கெல்லாம் எதுக்காக இப்படி இருக்காங்க, ஒருத்தங்க ஹெல்ப்னு கேட்டா பண்ண வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மனசுக்குள்ள நினைக்கிறான். இங்க இருக்கிற காத்து ரொம்பவும் ஃப்ரெஷ்ஷா இருக்குப்பா அப்படின்னு சொல்லவும், டியூட் நீ ஜப்பானை விட்டு வெளியே போனது இல்லையா அப்படிங்கவும், இல்ல இல்ல நான் போயிருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ நம்ம ஹீரோஸ் 4 பேரும் ராஜாவை போயிட்டு பாக்குறாங்க. அப்படின்னா நீங்க தான் அந்த லெஜெண்டரி ஹீரோஸா, நான் தான் இந்த நாட்டோட ராஜா, உங்களை பத்தி நீங்க இன்ட்ரோடக்ஷன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிங் சொல்லவும், என்னோட பேரு ரெனாமாக்கி, நான் ஒரு ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட், எனக்கு 16 வயசாகுது. என்னோட பேரு மொயராசு கிடமோரா, எனக்கு 22 வயசாகுது, நான் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட். என்னோட பேரு ஈசகி காமட்சுஜி, எனக்கு 17 வயசாகுது, நானும் ஒரு ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தான். சரி ஓகே ஹீரோஸ் அப்படின்னா நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்னு கிங் சொல்லுவோம். யோ கிங், நான் இன்னும் இன்ட்ரோடக்ஷனே பண்ணலையா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்லுவோம். என்ன மன்னிச்சிருங்கன்னு ராஜா சொல்லுவோம். டியோட் அவர் ஒரு ராஜா, கொஞ்சம் மரியாதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போவாண்டாரோ வச்சிருக்கிறவன் சொல்றான். நான் நோஃபுமி யுமெட்டானி, எனக்கு 20 வயசாகுது, நானும் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் தான். சரி ஓகே இப்போ நம்ம விஷயத்துக்கு வரலாம். என்ன இவன் என்ன கண்டுக்கிடவே மாட்டேங்கிறான் அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். இந்த கிங்டம் ஆபத்துல இருக்கு, வேவ்ஸ் அப்படிங்கிற ஒண்ணுனால மான்ஸ்டர்ஸ் வந்து அட்டாக் பண்ணுது.
அதை கார்டினல் ஹீரோஸான உங்களால தான் தடுக்க முடியும். சர்ச்சில் இருக்கிற அந்த டிராகன் அவர் கிளாஸ் அந்த வேவ்ஸ் எப்போ வரும் அப்படிங்கிறத கரெக்டாக நமக்கு கால்குலேட் பண்ணி சொல்லும். போன தடவை வந்த வேவ்ஸ்ல கிங்டம்ல இருக்கிற ஒரு இடமே ரொம்பவும் நாசமாயிடுச்சு. அடுத்த வேவ் வர சீக்கிரமா வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜா சொல்லுவோம். இது அவ்வளவும் நான் அந்த புக்ல படிச்ச மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இதனால எங்களுக்கு என்னையா லாபம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வாட் ஹீரோ கேட்கவும், உங்களுக்கு மாசம் மாசம் காசு கிடைக்கும், அது போக உங்களுக்கு தேவையான எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரி சொல்லுவோம். காசு கிடைக்குமா, அப்ப எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மத்த 3 பேரும் சொல்றாங்க. என்னதான் ஆளுங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மனசுக்குள்ள நினைக்கிறோம். உங்களோட ஸ்டேட்டஸ் எல்லாத்தையும் நீங்க இம்ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிங் சொல்லுவோம். ஸ்டேட்டஸா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்கவும், இன்னுமா நீங்க அதை நோட்டீஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வாட் ஹீரோ சொல்றான். பார்த்தா இவங்க கண்ணுக்கு தெரியுற மாதிரி ஒரு ஐகான் இருக்கு, அதுல ஃபோக்கஸ் பண்ணா இவங்களோட ஸ்டேட்டஸ் லெவல் எல்லாமே தெரியுது. என்ன டியூட் லெவல் 1 காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த போ வச்சிருக்க ஹீரோ கேட்குவோம். அதான் எனக்கும் தெரியல அப்படின்னு நீங்க தான் ட்ரைனிங் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரி சொல்லவும், இந்த ஷீல்டை வச்சுக்கிட்டு என்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்கவும், கவலைப்படாதீங்க நாங்க 4 பேரும் சேர்ந்து உங்க நாட்டை காப்பாத்துறோம் அப்படின்னு சொல்லவும், நீங்க 4 பேரும் ஒரே இடத்துல இருந்து ட்ரைனிங் எடுக்க முடியாது, ஏன்னா உங்க வெப்பன்ஸ் பக்கத்துல பக்கத்துல இருந்தா அதோட குவாலிட்டி இம்ப்ரூவே ஆகாது அப்படின்னு சொல்றா. இவங்களும் அவங்க ஸ்டேட்டஸ்ல பாக்காங்க, அதே தான் போட்டிருக்கு. ஸோ நாளைக்கு உங்களுக்கு பார்ட்டி மெம்பர்ஸ் பிரிச்சு தருவோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒரு பொண்ணு கூட்டிட்டு வந்து உங்க ரூம் இந்த வழியில இருக்கு அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறா. இந்த இடம் அப்படியே சூப்பரா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோஸ் எல்லாம் பேசிட்டு இருக்கோம். நம்ம ஷீல்டு ஹீரோ வந்துட்டு இது உண்மையிலேயே கேம் மாதிரி இருக்குன்னு கேட்கவும், இது உண்மையிலேயே வீடியோ கேம் தான் ஒருத்தர் சொல்றான், இது விர்ச்சுவல் ரியாலிட்டி கேம்னு இன்னொருத்தர் சொல்றான், இல்ல இது VR எக்ஸ்பீரியன்ஸ்னு இன்னொருத்தர் சொல்றான். நீங்க எல்லாருமாச்சும் கேம்னு சொல்றீங்க, நான் புக்குக்குள்ள எல்லாம் வந்திருக்கேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். உங்க நாட்டுல கரன்சி நோட்ல யார் இருப்பா அப்படின்னு கேட்டா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தவங்கள சொல்றாங்க. ஒரு வழியா இவங்க எல்லாருக்குமே இப்பதான் புரிய வருது, இவங்க எல்லாருமே வேற ஒரு மல்டிவர்ஸ்ல இருந்து ஆனா ஜப்பான்கிற இடத்துல இருந்து தான் வந்திருக்காங்க. உங்க எல்லாருக்குமாச்சும் காமனா கேம்ங்கிற ஒண்ணு வழியா தான் நீங்க வந்திருக்கீங்க, ஆனா நான் மட்டும் என் புக்குக்குள்ள இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷீல்டு ஹீரோ கேட்கவும், இன்னுமா ப்ரோ உங்களுக்கு புரியல, ஏன்னா ஷீல்டு ஹீரோ எங்க ஊர்ல டம்மி அப்படின்னு சொல்லுவோம். ப்ரோ உங்க ஊர்ல அப்படி இல்லைன்னு கேட்கவும், எங்க ஊர்லயும் ஷீல்டு ஹீரோ டம்மி தான், அறிவு இருக்கிறவன் எவனுமே ஷீல்டு கேம்ல செலக்ட் பண்ண மாட்டான் அப்படிங்கவும், ப்ரோ உங்க ஊர்ல அப்படின்னு கேட்கவும், எல்லார் ஊர்லயும் ஷீல்டு ஹீரோ டம்மியா தான் இருக்கான், எனக்கு மட்டும் ஏன் அப்படி ஒரு டம்மியான பவர் வரணும், என்னால மத்தவங்கள அட்டாக்கே பண்ண முடியாது. சரி ஓகே பரவாயில்ல, மத்தவங்க அட்டாக் பண்ணட்டும், நான் அவங்கள போயிட்டு ப்ரொடெக்ட் பண்றேன், இந்த வேர்ல்டு எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கு, கண்டிப்பா இந்த இடத்துல எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கிடைப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மனசுக்குள்ள நினைக்கிறான். இப்போ அடுத்த நாள் ஆகுது. இந்த 4 கார்டினல் ஹீரோஸும் கிங்டம்க்கு போறாங்க. இவங்களுக்கு கீழே வேலை பார்க்கறதுக்காக நிறைய நைட்ஸ் எல்லாருமே ரெடியா இருக்காங்க. ஒரு பொண்ணு செம கியூட்டா இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நினைக்கிறான். ஆரம்பிக்கட்டும் அப்படின்னு சொல்லுவோம். பார்த்தா அவங்களே தான் போயிட்டு அவங்களுக்கு எந்த ஹீரோஸ் கீழே வேலை பார்க்கணும்னு செலக்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனா நம்ம ஷீல்டு ஹீரோவை மட்டும் யாருமே செலக்ட் பண்ணல. யோ ராஜா என்னையா இது நியாயமே இல்லை, என்ன யாருமே செலக்ட் பண்ணலன்னு கேட்கவும், நானே இதை எதிர்பார்க்கலான்னு ராஜா சொல்லுவான். அவன் காதுல ஒருத்தன் ஏதோ வந்து சொல்லவும், ஷீல்டு ஹீரோ ரொம்பவும் டம்மியான ஹீரோன்னு ரூமர்ஸ் பரவிருக்கா, அதனால தான் உங்களை யாருமே செலக்ட் பண்ணல அப்படிங்கவும், டியூட் நேற்று நைட் நம்ம பேசினதை யாரோ ஒட்டு கேட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பியர் ஹீரோ சொல்றான். ஏ உன் பார்ட்டியில 8 இருக்குல்ல, எனக்கு ஒரு 2 பேரை தாயன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒவ்வொருத்தர்ட்டையும் கேட்கவும் யாருமே அவனுக்கு தர ரெடியா இல்ல. அவங்களா தானே எங்களை செலக்ட் பண்ணிருக்காங்க, நாங்க எப்படி ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள ஓன் டீமுக்கு அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் கேட்கறான். அப்போ யாருமே ரெடியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வருத்தப்படவும், நான் ரெடியா இருக்கேன் அப்படின்னு ஒருத்தி கை தூக்குறா. பார்த்தா அந்த அழகா இருக்கிற பொண்ணு நான் ஷீல்டு ஹீரோ டீம்ல ஜாயின் பண்றேன் அப்படின்னு சொல்லுவோம். சரி ஓகே வேற யாராச்சும் ஷீல்டு ஹீரோ டீம்ல ஜாயின் பண்ண ரெடியா இருக்கீங்களான்னு ராஜா கேட்க யாருமே ரெடியா இல்ல. ஹீரோ நஃபோமி, ஆ சொல்லுங்க ராஜா, உங்க டீம்ல யாருமே ஜாயின் பண்ணாததுனால உங்களுக்கு மட்டும் இந்த தடவை காசு எக்ஸ்ட்ராவா தரோன்னு சொல்லி அவனுக்கு மட்டும் 800 சில்வர் காயின்ஸ், மற்ற எல்லாருக்கும் 600 சில்வர் காயின்ஸ் கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. பெஸ்ட் ஆஃப் லக், அந்த பொண்ணை நல்லா பாத்துக்கோன்னா அப்படின்னு சொல்லிட்டு மற்ற ஹீரோஸ்லாம் சொல்லிட்டு கிளம்புறாங்க. என்னோட பேரு மைண்ட் செல்பியா அப்படின்னு அவ சொல்லவும் என்னோட பேரு நஃபோமி அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவும் அவளும் இன்ட்ரோடியூஸ் ஆகிக்கிறாங்க. ஷீல்ட் ஹீரோ நான் உங்களுக்கு இந்த ஊரை சுத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அவ இப்ப நம்ம ஹீரோவை கூட்டிட்டு இந்த ஊரை சுத்தி காமிச்சிட்டு இருக்கா. அப்ப நம்ம ஹீரோ வந்துட்டு எனக்கு சில வெப்பன்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வாங்கணுமே அப்படின்னு சொல்லவும் எனக்கு ஒரு நல்ல இடம் தெரியும் அப்படின்னு சொல்லவும் அப்ப என்ன கூட்டிட்டு போ நம்ம ஹீரோ சொல்லவும் சரி வாங்க அப்படின்னு சொல்லி அவ கூட்டிட்டு போறா. அந்த வெப்பன் ஷாப்ல இருக்கிறவன் அவங்கள வரவேற்கிறான். உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பார்த்து கேட்கவும் நான் இங்க அப்பப்போ வந்து போவேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்றா. ஆமா இவர் யாருன்னு கேட்கவும் இவர் உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு கேட்கவும் ஒன்னதானே எல்லாரும் டம்மி ஷீல்டு ஹீரோன்னு சொல்றாங்க அப்படிங்கவும் இங்க வரைக்கும் ரூமர் பரவிருக்கா. என்னோட பேரு நஃபோமி, உங்களை மீட் பண்ணதுல சந்தோஷம் அப்படின்னு சொல்லவும் ஆமா தம்பி உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஒரு சூப்பரான ஸ்வாட் எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்றா. உடனே அவன் அங்க இருக்கிற சூப்பரான ஸ்வாட்ஸ் எல்லாம் எடுத்து கொடுக்கவும் நம்ம ஹீரோ அதை தொடுறான். ஆனா ஷாக் அடிக்குது, அது அவன் கையில இருந்து விலகி ஓடுது. உங்களோட வெப்பன் டைப்பை தவிர வேற எதையும் நீங்க யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு வார்னிங் மெசேஜ் மாதிரி வருது. அப்ப நான் அந்த ஷீல்டை தவிர வேற எதையும் யூஸ் பண்ண முடியாதா, அப்புறம் நான் எப்படி அட்டாக் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வருத்தப்படுறான். அந்த கடைக்காரு அப்ரைசல் அப்படிங்கிற ஒரு மேஜிக்கை வச்சு அந்த ஷீல்டை அனலைசிஸ் பண்ணி பாக்குறாரு. இது உன்னோட கையை விட்டு வர மாட்டேங்குது, ஆனா இதோட அந்த சென்டர்ல வந்துட்டு நிறைய பவர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இப்போ நம்ம ஹீரோக்கு ஒரு ஆர்மர் ஒன்று வாங்கணும்னு சொல்லி ஒரு ட்ரெஸ் வாங்குறாங்க. அந்த ட்ரெஸ் 180 சில்வர் காயின் அப்படின்னு சொல்லவும் டிஸ்கவுண்ட் உண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்கறா. டிஸ்கவுண்ட்லாம் உண்டா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும் இந்த இடத்துல எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரே உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்றா. அவரும் ஆமான்னு சொல்றாரு. இப்போ அந்த பொண்ணு நம்ம ஹீரோவை மான்ஸ்டர்ஸ் இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போறா. அந்த இடத்துல பார்த்தா சின்ன பலூன் மாதிரியான ஒரு மான்ஸ்டர் வந்து நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுது. அது நம்ம ஹீரோவை கடிச்சிருது. ஆனால் நம்ம ஹீரோக்கு எதுவுமே ஆகல. நம்ம ஹீரோ அதுங்களை கஷ்டப்பட்டு கொல்ல ட்ரை பண்றான். இப்போ அவனுக்கு ஒரே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பாயிண்ட் கிடைச்சிருக்கு. மத்த ஹீரோஸ்லாம் அசால்ட்டா அதை வெட்டி ஈஸியா கொன்றுதாங்க. இப்போ நம்ம ஹீரோ அந்த மான்ஸ்டரோட ஒரு பீஸ் எடுத்து ஷீல்டுக்குள்ள போட்டா புது ஸ்கில்ஸ் வந்து அன்லாக் ஆகுது. இந்த ஷீல்டு எவ்வளவு வேணா அப்சர்வ் பண்ணும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்றா. ஆமா இந்த மான்ஸ்டர் பீஸை விற்க முடியுமா அப்படின்னு கேட்கவும் ஆமா இதை விற்கவும் செய்யலாம், இதுக்கு காசும் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்றா. அப்புறமா ஷீல்டு ஹீரோ எனக்கும் நீங்க வந்து ஆர்மர் எடுத்திருந்தா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவ்வளோ போயிட்டு அவளுக்கு ஆர்மர் எடுக்கலாம்னு சொல்லி கடைக்கு கூட்டிட்டு போயிட்டா. இங்க நம்ம ஹீரோ கடைக்கார் கூட எனக்கு அவ்வளோ டிஸ்கவுண்ட் வேணும் இவ்வளோ டிஸ்கவுண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணி விளாண்டுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அப்போ அந்த பொண்ணு வந்துட்டு நிறைய ஆர்மர் எடுத்துட்டு வந்து கொடுக்குறா. பார்த்தா அது 380 சில்வர் காயின் அவர் சொன்ன உடனே நம்ம ஹீரோ கிட்ட அப்ப பேலன்ஸ் 240 சில்வர் காயின் தான் இருக்கும், கொஞ்சம் குறைச்சுக்கோயன்னு சொல்லுவோம். எனக்கு நீ வாங்கி தர மாட்டியா அப்படின்னு சொல்லி அவ கேட்கறா. சரி ஓகே நம்ம ஹீரோவும் வாங்கி கொடுக்குறான். இந்த மான்ஸ்டர் பீஸ்லாம் எவ்வளவு போகும்னு தெரியுமா அப்படின்னு அந்த கடைக்கார்ட்ட கேட்கவும் ஒரு காப்பர் காயின் போகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு சாப்பிடுறாங்க. சாப்பாடு ரொம்ப டேஸ்டா இருக்குன்னு நம்ம ஹீரோ சொல்றான். நாளைக்கு நம்ம இந்த வில்லேஜ் பக்கமா போவோம், இங்க நிறைய மான்ஸ்டர்ஸ் இருக்கும் அப்படின்னு அவ சொல்றா. நம்ம ஹீரோவும் ஓகேன்னு சொன்னோடனே அப்படின்னா நான் என்னோட நியூ எக்யூப்மெண்ட்டை வச்சு சண்டை போடுறேன், நீங்க என்ன ப்ரொடெக்ட் பண்ணுங்க, சியர்ஸ் அப்படின்னு அவ சொல்லுவோம். இல்ல நான் ஆல்கஹால் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்றான். எனக்காக குடிக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கவும் இல்ல இல்ல நான் நார்மலாவே குடிக்க மாட்டேன் அப்படின்னு ஹீரோ சொல்லவும் நீங்க வேற ஒரு உலகத்துல இருந்து வந்திருக்கீங்கல்ல அதை நான் மறந்தே போயிட்டேன், ஏன்னா இங்க இருக்கிற யாருமே ஒரு பொண்ணு குடிக்க சொல்லி குடிக்காம இருக்க மாட்டாங்க அப்படின்னு அவ சொல்றா. சரி ஓகே நான் என் ரூம்ல போயிட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ கிளம்பும்போது என் டீம்ல யாருமே வர ரெடியா இல்ல, நீ வந்ததுக்கு ரொம்பவும் thanks அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு அவ சொல்றா. இப்போ நம்ம ஹீரோ ரூம்ல போயிட்டு டோட்டலா எவ்வளவு காயின்ஸ் இருக்குன்னு பாக்குறான். எப்படியும் ஒரு மாசத்துக்கு தாக்கு பிடிக்கும் அப்படின்னு தெரியுது. அதுல சில காயின்ஸ் எடுத்து அவனோட ஷீல்டுக்குள்ள வச்சுக்கிட்டு தான்.
இந்த உலகம் என்னதான் இருந்தாலும் கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஹாப்பி ஆகுறான். அதுக்கப்புறமா அந்த பொண்ணு எனக்கு ரொம்பவும் ஹெல்ப் பண்ணியிருக்கா, என்னதான் ஆனாலும் சரி அந்த பொண்ணை நான் ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஹீரோ தூங்குறான். அடுத்த நாள் காலையில அவன் எந்திரிச்சு பார்த்தா அவன் ரூம்ல இருந்த எல்லா பொருளுமே காணாம போயிடுச்சு. உடனே நம்ம ஹீரோ அந்த பொண்ணு ரூம்ல போயிட்டு மைன் காசு எல்லாத்தையும் காணும், சீக்கிரம் ஏந்தி அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்டுறான். பார்த்தா வீரர்கள்லாம் அந்த இடத்துக்கு வருவோம். நீங்க எல்லாம் வீரர்கள் தானேன்னு கேட்கவும் நீங்க தானே ஷீல்டு ஹீரோ நஃபோமி, உங்களை ராஜா கூட்டிட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை கைதி மாதிரி போயிட்டாங்க நிப்பாட்டுறாங்க. மைன் உனக்கு எதுவும் ஆகலையே அப்படின்னு கேட்டோடனே அவ போயிட்டு அந்த இன்னொரு ஹீரோ பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டா, ராஜா என்னோட பொருள் எல்லாத்தையும் காணும் அப்படின்னு சொல்லவும் வாய மூடு, நீ செஞ்ச வேலைக்கு நான் இன்னும் பொறுமையா இருந்துட்டு இருக்கேன். மைன் உன்கிட்ட கேட்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, எங்களுக்காக திரும்பவும் அதை ஒரு தடவை சொல்லு அப்படின்னு ராஜா சொல்லவும் அந்த மைன்கிற பொண்ணு வந்துட்டு நேற்று நைட் இந்த ஹீரோ என்கிட்ட குடிச்சிட்டு வந்து தப்பா நடந்துக்கிட்ட பார்த்தா நான் உடனே அந்த இன்னொரு ஹீரோ ரூமுக்கு ஓடிட்டேன், அவர் தான் என்னை காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லவும் எதுக்காக இப்படி பொய் சொல்ற, நான் தான் நேற்று நைட்டு குடிக்கவே இல்லையா, நான் உன்கிட்ட அப்படிலாம் நடந்துக்கிடவே பார்க்கல, ஹே அது என்னோட ட்ரெஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷீல்டு ஹீரோ சொல்லவும் மைன் தான் எனக்கு இதை கிஃப்டா கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பியர் ஹீரோ சொல்றான். நீ மட்டும் ஹீரோவா இல்லைன்னா நீ பண்ண அந்த பாவத்துக்கு உன்னை இந்நேரத்துக்கு கொல்ல சொல்லியிருப்பேன் அப்படின்னு கிங் சொல்லவும் அவ பொய் சொல்றா, நான் அப்படி தப்பா நடந்துக்கிட்டதுக்கு ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கேட்போம். இவரோட ரூம்ல தான் நாங்க இதை எடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட ட்ரெஸ் வந்து ஒருத்தன் காட்டுறான். நான் காலையில எழுந்திக்கும் போது என் ரூம்ல எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சீல் ஹீரோ சொல்லுவோம். டியூட் நீ இவ்வளவு கேவலமானவன் நாங்க நினைச்சு கூட பார்க்கல, ஒரு பொண்ணுகிட்ட இப்படியா நடந்துக்கிட்டது, கேமா இருந்தாலும் இப்படியா நடந்துக்கிட்டது அப்படின்னு சொல்லிட்டு மத்த ஹீரோஸ் எல்லாம் நம்ம ஹீரோவை திட்டுறாங்க. இந்த ஸ்பியர் ஹீரோவோட டீம்ல தான் ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கோமோ அவ வந்து நக்கலா சிரிக்கிறா. இப்பதான் நம்ம நஃபோமிக்கு புரிய வருது, ஃபர்ஸ்ட்ல இருந்தே அவ நம்ம ஹீரோவை இப்படி பண்ணணுங்கிறதுக்காக தான் பிளான் போட்டு எல்லாமே பண்ணிருக்கா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கத்தவும் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுற மாதிரி நடிக்கிறா. நஃபோமி அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பியர் ஹீரோ சொல்றான். ஒருவேளை இந்த ஸ்பியர் ஹீரோவோட பிளான் தான் இதெல்லாமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நினைக்கிறான். மற்ற ஹீரோஸ் எல்லாருமே இந்த ஷீல்டு ஹீரோ வேஸ்ட் தான், இவனை ஃபர்ஸ்ட் சமனே பண்ணிருக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் இவனுங்க இந்த ஷீல்டை பத்தியே பேசிட்டு இருக்கானுங்க, நான் ரொம்ப வீக்குங்கிறதுனால தான் வேணும்னே இவனுங்க எல்லாரும் இப்படி பிளான் போட்டு பண்ணிருக்கானுங்க, இதுக்கு மேலேயும் நான் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்க கூடாது, என்ன நீங்க திரும்ப அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லவும் தப்பு பண்ணிட்டு கோல மாரி இங்க இருந்து ஓடிடலான்னு பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு மற்ற ஹீரோஸ்லாம் கேட்காங்க. இவனை திரும்ப அனுப்பிடுறது தான் நமக்கும் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பியர் ஹீரோ சொல்றான். அது எங்களால முடியாது, ஏன்னா அந்த 4 கார்டினல் ஹீரோஸும் இறந்து போனதுக்கு அப்புறம் தான் அடுத்த ஹீரோஸை சமன் பண்ண முடியும் அப்படின்னு ராஜா சொல்லுவோம். மற்ற எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. அப்ப நாங்க எல்லாரும் எப்படிதான் எங்க உலகத்துக்கு திரும்ப போறது அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும் அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு, நீங்க அந்த வேவ்ஸ் கூட சண்டை போட்டு ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிங் சொல்றான். ஓ அப்படியா, என் மேல இருந்து முதல்ல கையை எடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ டென்ஷன் ஆயிட்டு அப்ப அது வரை என்ன ஜெயில போட்டு வச்சிருப்பீங்களா அப்படின்னு கேட்கவும் நெக்ஸ்ட் வேவ் வர்றதுக்கு இன்னும் ரொம்ப நாள்லாம் இல்லை, ஸோ அதனால நாங்கள் உங்களை ஜெயிலெல்லாம் போட போறது இல்லை, ஏன்னா நீங்களும் சேர்ந்து தான் போராட போறீங்க. ஆனால் உங்களோட இந்த கெட்ட பேரு இப்பவுமே பரவ ஆரம்பிச்சுட்டு உன்னோட மரியாதையை இழந்து நீ வாழணும், அதுதான் உனக்கான பனிஷ்மெண்ட் அப்படின்னு கிங் சொல்லவும் நம்ம ஹீரோ அங்கிருந்து கிளம்பும் போது அந்த ஷீல்டுக்குள்ள இருக்கிற துட்டு எடுத்துட்டு இதுக்காக தானே நீ ஆசைப்பட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல அந்த காசை தூக்கி எறியவும் நஃபூமி ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்லி அந்த ஸ்பியர் ஹீரோ சொல்லுவோம். நான் தான் ரொம்பவும் வீக்கானவன், எனக்கு வேஸ்ட் பண்ண டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கிளம்புறான். இப்போ நம்ம ஹீரோ அந்த வில்லேஜ்குள்ள போவோம். எல்லாரும் நம்ம ஹீரோவை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. வெப்பன் வாங்கின அந்த கடைக்காரர் அந்த பொண்ணுக்கு எப்படி நீ இப்படி பண்ண அப்படின்னு கேட்கவும் நீ கூட அதை நம்புறல அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கவும் அந்த கடைக்காரர் நம்ம ஹீரோவை விட்டுருந்தாரு. தம்பி ஒரு நிமிஷம் நில்லு, இது உனக்கு கண்டிப்பா தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த ட்ரெஸ்ஸை கொடுக்குறாரு.
இது எவ்வளோ அப்படின்னு கேட்கவும் 5 காப்பர் காயின் அப்படின்னு அவர் சொல்றாரு. என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லுவோம் இதை ஃப்ரீயா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவனுக்கு கொடுத்துருந்தாரு. நம்ம ஹீரோவும் அதை வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்புறான். நம்ம ஹீரோ செம டென்ஷன்ல இருக்கான். அந்த எல்லா கோபத்தையும் அந்த மான்ஸ்டர்ஸ் மேல போயிட்டு காட்டுறான். நிறைய மான்ஸ்டர்ஸ் பீஸை கலெக்ட் பண்ணி வச்சிருக்கான். நம்ம ஹீரோவும் இப்போ லெவல் 2க்கு இம்ப்ரூவ் ஆயிட்டான். இது எனக்கு பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ மலையிலேயே போயிட்டு அந்த மான்ஸ்டர்ஸ் கூட சண்டை போடுறான். இப்போ மலை வரைக்கும் தான் அவன் வில்லேஜ்குள்ள போறான். அந்த ஒரு மான்ஸ்டர் பீஸ் எவ்வளோங்க அப்படின்னு கேட்கவும் ஒரு காப்பர் காயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனுக்கு கொடுக்குறாரு. இது மொத்தத்துக்கு எவ்வளோ தருவீங்க அப்படின்னு கேட்கவும் இது மொத்தத்துக்குமே சேர்த்தே ஒரு காப்பர் தான் வரும் அப்படின்னு அவன் சொல்லவும், இதுக்கு முன்னாடி வாங்கினவனுக்கு ஒரு பீஸ்க்கே ஒரு காப்பர் காயின் கொடுத்த நான் 10 பீஸ் வச்சிருக்கேனே அப்படின்னு கேட்கவும் அது வந்துங்க அப்படின்னு நம்ம சமாளிக்க ட்ரை பண்றான். ஒழுங்கான விலையை சொல்லி இல்லைன்னா இதுங்க கிட்ட கடி வாங்க ஆசைப்பட்டியா, நான் நியாயமான விலையை தானே கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லவும் சரி ஓகே ஓகே நான் நியாயமான விலைக்கே தாரேன், நீங்க நல்லவரா இருந்தா என்ன கெட்டவரா இருந்தா என்ன எனக்கு வியாபாரம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒழுங்கான காயின்ஸை கொடுத்துருதான். எல்லா கடைக்காரங்க கிட்டயும் சொல்லிவே இந்த ஷீல்டு ஹீரோ கிட்ட யாராச்சும் பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா அவங்க கடி வாங்கிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லுவோம். கண்டிப்பா சொல்றேன் அப்படின்னு அவன் சொல்லியிருந்தான். இப்போ நம்ம ஹீரோ ஒரு செடி இருக்கிற கடையை பார்க்கறான். அந்த ட்ரெஸ் கொடுத்த அந்த கடைக்காரருக்கு 5 காப்பர் காயினை அந்த இடத்துல வச்சுட்டு நம்ம ஹீரோ கிளம்பிடுதான். இப்போ அடுத்த நாள் ஆகுது. நேற்று கடையில பார்த்தா அந்த ஒரு செடியை நம்ம இப்போ ஹீரோ பார்க்குவோம். அதை எடுத்து அவனோட ஷீல்டுக்குள்ள போடவும் லீவ் ஷீல்டு அப்படிங்கிற ஒன்று அன்லாக் ஆகுது. ஓ அப்போ என்னால் ஒரே நேரத்தில் வேற வேற ஷீல்ட்ஸையும் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இப்போ லீவ் ஷீல்டு அப்படின்னு சொல்லவும் பார்த்தா அந்த ஷீல்டு லீஃப் மாதிரி மாறிடுது. அதோட பவரை யூஸ் பண்ணா அந்த பிளான்ஸ் எல்லாம் ஹை குவாலிட்டியா மாறிடுது. இப்போ அந்த பிளான்ஸ் அவ்வளோத்தையும் போயிட்டு இப்போ கடையில் விற்கிறதுக்காக போறான். இது எல்லாமே ஹை குவாலிட்டி பிளான்ட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காசு இப்போ நம்ம ஹீரோக்கு கிடைக்குது. இப்போ நம்ம ஹீரோ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு 4 பேர் வந்துட்டு நாங்க உங்க பார்ட்டியில ஜாயின் பண்ணிக்கிட்டலாமா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நீங்க என் டீம்ல ஜாயின் பண்ணாலுமே நான் உங்களுக்கு நீங்க வேலை பார்க்கறதுக்கு மட்டும்தான் காசு தருவேன், 40% எனக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லவும் சரி ஓகே எங்களுக்கு ஆர்மர் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க சொல்றானுங்க. அதையும் நீங்களே வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ தனியா வரும்போது உங்ககிட்ட இருக்கிற காசெல்லாம் மரியாதையா கொடுத்துரு அப்படின்னு அவனுங்க சொல்லவும் நீங்க திருடுங்கன்னு ஃபர்ஸ்டே சொல்லியிருக்க வேண்டியதுதானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ இப்போ அவங்கள அட்டாக் பண்றான். அவனுங்க எல்லாம் பயந்து ஓடிடுதானுங்க. இந்த ஷீல்டை வச்சுட்டு யாரையும் என்னால் அட்டாக் பண்ணவும் முடியாது, அதே நேரத்தில் நான் வேற எந்த ஒரு வெப்பனையும் யூஸ் பண்ணவும் முடியாது, அப்படின்னா நான் எப்படி தான் அட்டாக் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ டென்ஷன் ஆகவும் அந்த இடத்துக்கு ஒருத்தன் வாரான். உங்களுக்கு என்ன தேவைன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவும் எனக்கு எந்த பார்ட்டி மெம்பர்ஸும் தேவையில்லை அப்படின்னு சொல்லவும் பார்ட்டி மெம்பர்ஸ் யார் உங்களுக்கு தாரா, உங்களுக்கு தேவையானது என்னன்னு எனக்கு தெரியும், அடிமைகள் தானே உங்களுக்கு இப்போ தேவைப்படும், நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை இப்போ அவன் கூட்டிட்டு போறான். இப்போ அவனோட இடத்துக்குள்ள அவன் கூட்டிட்டு போயிட்டு உங்களுக்கு தேவையான நன்றி உள்ள ஆளுங்க இங்க கிடைப்பாங்க, நீங்களே உங்களுக்கு எது வேணுமோ செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி நம்பிக்கையா இருப்பாங்கன்னு நான் நம்புறது அப்படின்னு ஹீரோ கேட்கவும் இவங்க மேல நாங்க ஒரு கர்ஸ் போட்டுருவோம், அவங்க உங்க பேச்சை கேட்கலைன்னா அவங்க இறந்து போயிருவாங்க, ஸோ உங்க பேச்சை தான் கேட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். அங்க இருக்கிறவங்கள பார்த்தா மனுஷங்க மாதிரியே தெரியல, இது என்னதான் இடம் அப்படின்னு கேட்கவும் இவங்க எல்லாருமே டெமி ஹியூமன்ஸ், அனிமல்ஸ் மாதிரி இருக்கிற மனுஷங்க, போருக்கு ரொம்பவும் நல்லாவே யூஸ் ஆவாங்க, உங்களுக்கு எது வேணுமோ செலக்ட் பண்ணுங்க அப்படிங்கவும் ஒரு பொண்ணு இருமுற சவுண்ட் கேக்கு. உடனே நம்ம ஹீரோ அந்த சவுண்ட் கேட்கிற இடத்துல போயிட்டு பார்த்தா அந்த இடத்துல ஒரு டெமி ஹியூமன் பொண்ணு இருக்கா. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. நம்ம ஹீரோ செய்யாத ஒரு தப்புக்காக தண்டனை அனுபவிச்சிருக்கான். எதனால இப்படி எல்லாம் நடக்குது அப்படிங்கிறத போக போக வர்ற எபிசோட்ஸ்ல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை எடுத்தோடனே உங்களுக்கு கதை பிடிக்காம போகலாம், ஆனா இது என்னோட லெஜெண்டரி லிஸ்ட்ல இருக்கு அப்படிங்கிறதுனால ரொம்பவுமே சூப்பரா தான் இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. ஸோ நீங்க இந்த எபிசோட்ஸை கொஞ்சம் பொறுமையா வாட்ச் பண்ணி பாருங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.